சூரிய பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு நவம்பர் பதினாறாம் தேதி பெயர்ச்சியாக உள்ளார். விருச்சிகத்தில் நவம்பர் பதினாறு முதல் டிசம்பர் பதினைந்து வரை சூரியன் சஞ்சரிக்கும் கார்த்திகை மாதத்தில் சூரியனுடன் புதன் சேர்ந்து புதாதித்ய ராஜயோகத்தை உருவாகிறார். இதனால உங்க ராசிக்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரிய பகவான் எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்தில் சம்பாதிக்க உள்ளார். இதன் காரணமாக இந்த மாதத்தில் உங்கள் செயல்பாட்டில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்காது. குழந்தைகள் தொடர்பாக அதிக கவலை ஏற்படும். பணியிடத்தில் மன அழுத்தமான சூழல், பணிச்சுமை அதிகரிக்கும். உங்கள் குடும்ப பொறுப்புகள் மற்றும் வேலையை முடிப்பதில் கவனமாக நேரத்தை கையாளவும். இந்த காலத்தில் உங்களுக்கு வரவு சிறப்பாக இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் இருக்கும். உங்களின் கடின உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்காமல் போகலாம். பயணங்கள் மூலம் அனுகூலம் குறைவாக கிடைக்கும். திருமண வாழ்க்கையில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகளும் மனவருத்தங்களும் ஏற்படும். இந்த மாதத்தில் இரத்த அழுத்தம், மன அழுத்தம் தொடர்பாக ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படும்.